ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது கைடன்ஸ் வேணும், டாரட் ரீடிங் பார்க்கணும், உங்களோட ஒர்க்கு, பிஸ்னஸ்ஸு, ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப், என்ன வேலை எதுவாக இருந்தாலும் சரி, படிப்பு ரீதியான விஷயங்கள், ஸோ உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக கேள்விகள் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டாரட் ரீடிங்கில் நம்ம உங்களுக்கு பார்த்து என்ன டெசிஷன், என்ன சஜஷன்ஸ் எல்லாமே கிளியராக சொல்லும். ஓகே, இப்போது number one, number two, number three இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. உங் நீங்கள் நினைக்கிற அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் இந்த வாரத்துக்கு உங்களுக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போது நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் ஒன் நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் டபுள் ஒன் டபுள் ஒன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் ஒன் நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் டபுள் ஒன் டபுள் ஒன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உங்களோட குலதெய்வமோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் எங்கே எந்த பிரச்சனைக்குள்ளே சிக்குனீங்க அப்படின்னாலும் அப்படியே அழுங்காமல் நழுவி எஸ்கேப் ஆகிட்டு வரக்கூடிய விஷயம் வந்து உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்னால, குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ்னால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் உங்களோட முன்னோர்கள் வழிபாடெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை திதி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நீங்கள் என்னெல்லாம் அவங்களுக்காக பண்ணுனீங்களோ டெடிக்கேட்டடாக, அதோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக கொடுக்குறாங்க. இந்த பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்கறனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு தேவையான நேரங்களில் தேவையான விஷயங்கள் வந்து ஃபுல்ஃபில் ஆகக்கூடியதை வந்து நீங்கள் ரொம்ப கண்கூடாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. நிறைய தடங்கல்கள் வந்து ரிமூவ் ஆகும் இந்த வாரம். ஸோ நீங்கள் எதுவாவது பண்ணணும், நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறப்போ அது வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பிஸ்னஸில் நல்ல க்ரோத் வந்து உங்களுக்கு இருக்கும். வேலையில் வந்து உங்களோட ஈடுபாடு ரொம்ப அருமையாக இருக்கும். வேலைக்கு வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவங்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் அவங்களோட சிலரோட சப்போர்ட் எல்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக கிடைச்சிரும். நீங்கள் வந்து இந்த டைம் பீரியடில் இந்த ஒரு இப்போ இருந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வாங்கக்கூடிய லோன் எல்லாம் வந்து நீங்கள் த்ரீ இயர்ஸ் ஆகும் அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் லோன் வாங்குறதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து சின்ன சின்ன என்ன சொல்கிறது, கண்ணு ரிலேட்டடான சில ப்ராப்ளம்ஸு, இல்லை தலைவலி சம்மந்தப்பட்டது, இல்லை ஹேர் ஃபால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்கின் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்ன ஒரு ப்ராப்ளம்ஸை கொடுத்து கொடுத்து தான் சரி பண்ணும். அதுக்கு சின்னதாக செலவு பண்ணுறதுக்கும் ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் ஸ்பெண்ட் ஆகும். உங்களுக்கு பணம் வந்து செலவு பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு வந்து இந்த வாரம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஃபேமிலி ரீதியாக தான் நல்ல சூப்பர் பாண்டிங் இருக்குது. ஃபேமிலி ரீதியாக நல்ல ஒரு லவ் அண்ட் பாண்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு ரொம்ப நல்ல சப்போர்ட்டிவான பார்ட்னர் இருப்பாங்க. நீங்கள் வந்து என்ன எதிர்பார்த்தீங்களோ உங்களோட சோல்மேட் ரிலேஷன்ஷிப்பில் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ உங்களோட பார்ட்னரோட சப்போர்ட்டில் தான் நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்குறதோ, ஒரு பொருள் மெட்டீரியலிஸ்டிக்கான திங்ஸ் காசு கொடுத்து வாங்குற பொருளுக்கு வந்து உங்களோட ரெண்டு பேர்த்தோட சப்போர்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கப்ப நீங்கள் ரொம்ப நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்களோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கிடுவீங்க. அது ஒரு வீடு, லேண்டு எதுவாக வேணாலும் இருக்கலாம். இங்கே பாண்டிங் ஸ்ட்ராங் ஆச்சுனாலே உங்களோட ஃப்யூச்சர் லைஃபுக்கு உண்டான ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப அழகாக அமைச்சுக்குவீங்க. அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது இன்னமும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ரொம்ப கொஞ்சம் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விஷயங்களை பாதியில் பிரேக் பண்ணி எடுத்துடணும் தேவைக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் வருஷம் கழித்து கொடுக்க போகுது. ஸோ அது வரைக்கும் சில இதுக்காக வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் டபுள் டூ டபுள் டூன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் டூ நினச்சவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் டபுள் டூ டபுள் டூன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்க போகுது. பார்ட்னர்ஷிப்பில் இது வரைக்கும் இருந்த சின்ன சின்ன ஒளிவு மறைவுகள் எல்லாம் கூட கிளியர் ஆகிடும். ஃப்ராங்காக பேசிக்கிறதுக்கு உண்டான தன்மை இந்த வாரம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால பிஸ்னஸில் நெக்ஸ்ட் லெவல் பிளானிங் வந்து பெட்டராக அமைய ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன திருஷ்டி வந்து இருக்குது. அது திருஷ்டி கண்ணு படுறதுன்னு சொல்லலாம், திருஷ்டி படுறது, பொறாமப்படுறது, போட்டிகள் இருக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் ஜாப்ல இருந்தீங்கனாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, அந்த இடத்துல இந்த திருஷ்டி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த திருஷ்டியை வந்து ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சுற்றி போடுறது, ரேக்கி தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு நீங்கள் செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கிறது, இல்லை வந்து நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் கோயிலில் வச்சு வாங்கிட்டு வந்து அதை உங்களோட பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வைங்க. ஒரு வாரம் கழிச்சுட்டு அதை வந்து தூக்கி போட்டுருங்க, புதுசாக அந்த மாதிரி மாற்றி வைங்க. ஏன்னா அங்கே திருஷ்டிகள்னால சில சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். ஹெல்த் ரீதியெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட மைண்டு ஃபுல்லாக எப்படி நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், நம்மளோட பணம் எப்படி சம்பாதிக்கணும், நம்ம எப்படி லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்ற இதுதான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இவ் இது மைண்டு இவ்வளோ பிஸியாக இதில் இருக்கனால நீங்கள் ஹெல்த்தை பற்றி நீங்கள் வந்தாலும் அது வந்து வந்ததும் தெரியாது போனதும் தெரியாதுன்ற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அது அப்படியே போயிடும். ஹெல்த் ரீதியாக ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இல்லை.
அதே மாதிரி செகண்ட் மேரேஜ்க்காக பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் அமைஞ்சிரும். அந்த செகண்ட் லைஃப் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அவங்களோட லைஃப்பில் வரக்கூடிய செகண்ட் பார்ட்னர் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ அதனால அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஏற்படுறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சில இடங்கள்ல வந்து உங்களோட பணத்தை வந்து வெளியே விடாமல் ஒரு இன்செக்யூர்டு ஃபீலில் வந்து இப்போ இருப்பீங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்படி அவ்வளோ உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ஏன்னா இந்த பயத்தோடு சேர்த்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் அது லாங் டேர்மில் நீங்கள் விடமாட்டீங்க. அதை போட்ட வேகத்தில் வந்து நீங்கள் திருப்பி எடுப்பீங்க, அங்கே ஒரு பெரிய கொலாப்ஸ் வந்து ஆக ஆரம்பிக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் தெளிவாக முடிவு பண்ணிவிட்டு பயமில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்து தடங்கி இருக்குது, இல்லை வந்து பேசாமல் இருக்காங்க, தூரத்தில் இருக்காங்க, டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இவ்வளோ நாள் இருந்த தடங்கல்கள் நீங்கி அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து எடுக்க ஆரம்பிப்பாங்க, பேச ஆரம்பிப்பாங்க. இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு வந்து சில புது பொருட்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது வந்து ஒரு கோல்டு ஜுவல்லரியாகவும் இருக்கலாம், ஜுவல்லரி பெண்களுக்கு உண்டான ஆபரண நகைகள் இதெல்லாம் வந்து சூப்பராக வாங்கிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அது நீங்கள் ஒன்ஸ் வாங்குறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸையும் கொடுக்கும் அந்த பொருள். ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் டபுள் த்ரீ டபுள் த்ரீன்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் double three double three type பண்ணுங்கள்.
நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல சூப்பராக பண வரவு இருக்குது. ரொம்ப நல்ல அதிர்ஷ்டமாக அந்த பண வரவு உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து சில இடத்துல பயந்துட்டே இருந்த விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களோட பயத்தை மட்டும் தூக்கி அப்படியே தூரம் எரிஞ்சிருங்க. பயத்தோடு இருக்கவே வேண்டாம். எந்த இன்செக்யூர்டு ஃபீலும் உங்களுக்கு இருக்கவே வேண்டாம். உங்களுக்கு நல்ல லக்கு இருக்குது. அதனால வந்து நீங்கள் பயந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களோட பயமே உங்களை வந்து கீழே தள்ளி விட்டுருது. அதனால பயப்படாமல் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு எல்லா பாயிண்ட்லையும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ இப்போ அதோட மேக்ஸிமம் தப்பாக நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. இவ்வளோதானே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் மைண்ட் செட்டை வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். ஏன்னா அதிர்ஷ்டம்லாம் நல்லா இருக்குது. நீங்களாம் உங்களோட எனர்ஜியை வந்து லோ பண்ணிக்க வேணாம். இங்கே பாருங்கள், சூப்பராக நல்ல அதிர்ஷ்டமான கார்டு இது. ஸோ இவ்வளோ அதிர்ஷ்டம் இருக்கிறப்ப நீங்கள் எதுக்காக கவலைப்படணும்? நல்லா ஸ்ட்ராங்காக ஹாப்பியாக இருங்க. உங்களோட எமோஷன்ஸை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள். எக்ஸ்ப்ரெசிவாக நீங்கள் இருக்கணும். உங்களோட எமோஷன்ஸ் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாதனால நீங்கள் வந்து ஒரு ரூடான, ரிஜிடான, ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரான ஒரு பர்சனாகவே இருப்பீங்க. அதுவும் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு எக்ஸ்ப்ரெசிவாக இருங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இதுதான் ரூல்ஸ், இதுதான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் சில இடங்கள்ல கொஞ்சம் ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களோட வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வரும். வெளிநாட்டில் வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க. வெளிநாட்டு விஷயங்கள்லேருந்து நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு நியூஸ் வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக அமைய ஆரம்பிக்கும். உங்களோட ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களோட ஹெல்த்தை வந்து கம்ப்ளீட்டாக உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோட டெய்லி ரொட்டீன், உங்களோட ஃபுட்டு, நீங்கள் நீங்கள் சாப்பிட்ற விஷயங்கள், உங்களோட ஃபுட்டு இன்டேக்கில் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இன்டேக்கு, நேச்சுரலான ஃபுட்ஸு, ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி எல்லாம் உங்களோட டயட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவே உங்களோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸு, க்ரீன் கலரான சாப்பாட்டு விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட ஃபேமிலி பாண்டிங்லாம் வந்து எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து நீங்களாக வந்து நினச்சிக்குவீங்க அது நல்லா இல்லை, இது கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி சில குறைகளை வந்து நீங்கள் சொல்லுவீங்க. ஆக்சுவலாக அந்த அது வந்து குறையே கிடையாது. அதுலேருந்து அந்த அவுட் ஆஃப் பாக்ஸ்லேருந்து நீங்கள் வெளியே வாங்க. உங்களை சுற்றி எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம வந்து இப்படி இருக்கோமே, நம்ம பிரச்சனையில் இருக்கோமே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்குவீங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால ஒரு ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுருக்கீங்க, அந்த பாக்ஸுக்குள்ளே நீங்கள் நிற்கிறீங்க. இப்போ அதுதான் பிரச்சனையாக இருக்குது உங்களுக்கு. அந்த பாக்ஸ்லேருந்து ஒரு ஜம்ப் அடித்து நீங்கள் வெளியே வாங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவாக தெரியும், அமைஞ்சு வரும், எல்லாரும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த கம்ப்ளீட்டாக இந்த இந்த வாரம் ஏழு நாள்லையுமே வந்து உங்களுக்கு புது புது வாய்ப்புகளெல்லாம் தெரியும். சிலர்லாம் வந்து புது பிஸ்னஸ் ஐடியா சொல்கிறது, புது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொல்கிறது, ஒரு புது பொருள் வாங்க வைக்கிறது, இதெல்லாம் வந்து நிறைய ஐடியாஸ்லாம் வரும். நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஏழு நாள் வர ஐடியாஸும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபேவரபுளாக இருக்கும். பட் நீங்கள் இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி இன்னும் ஒரு வாரம் டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அதுக்கு உண்டான ஆன்சர் சொல்லுங்கள். ஏன்னா இதில் பாதி ஐடியாஸில் வந்து பாதி பொய்யோட சேர்ந்தே வரும். ஸோ ஈஸியாக உங்களை ஏமாற்றக்கூடிய மக்களும் வந்து உங்களை சுற்றி அப்படியே இருந்துகிட்டே இருக்காங்க. இது மெயினாக பணம் ரீதியான விஷயங்கள்ல. ஸோ அந்த மாதிரி எங்கேயும் ஏமாந்தராமல் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு செவன் டேஸ்க்கு மேலேயும் நீங்கள் டைம் எடுத்து அதுக்கப்புறமா அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களுக்கு வந்து டிவைன் எனர்ஜி கனெக்ஷன்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்ஸ் அந்த கனெக்ஷன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்குண்டான ஈடுபாடை வந்து நீங்கள் உங்களோட லைஃப்பில் காட்டணும். அதாவது நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறது, உங்களோட வீட்டிலேயே சின்ன சின்ன பூஜைகள் பண்ணுறது, அந்த டிவைன் கனெக்ஷன் நமக்கு பிளஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் ஒரு வேண்டுதல் பண்ணுறது. ஸோ அப்படி பண்ணுறப்ப தான் அந்த கனெக்ஷன்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். உங்களோட வேலைகளில் அதோட பிரதிபலிப்பு ரொம்ப நல்ல பாசிட்டிவாக ஃபேவரபுளாக தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, உங்களுக்கு வந்து இந்த வாரம்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாதிரி ஒரு ஃபேவரபுளான டைமாக இருக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் உங்களோட வேலைகளை டக்கு டக்குன்ட்டு கிராப் பண்ணிக்கோங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸை. இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.